எனக்கு என்னென்னலாம் கண்ணுக்கு தெரியுது தெரியுமா என்ன தெரியுது என்கிட்ட ஒரு பைக் இருந்துச்சுன்னா ஆபீஸ்க்கு போயிட்டு வர இப்படி குடும்ப தலைவியா பொறுப்பா இல்லாம வீட்டுல ஒரு எண்ணெய் கூட இருக்கான்னு பாக்காம என்ன அடிக்கடி கடைக்கு போய் எண்ணெய் வாங்கிட்டு வா ஆஃப் பாயிலுக்கு முட்டை வாங்கிட்டு வா அத்தை வந்திருக்காங்க பாயசம் செஞ்சு கொடுக்கணும் முந்திரி பருப்பு வாங்கிட்டு வா அண்ணாச்சி கடையில அரிசி வாங்கிட்டு வா அத்தை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வாங்கற அப்புறம் பத்தாததுக்கு உன் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு தெரிய நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வர ஏ இது முன்னாடி சொல்லிட்டு சொல்லுவேன் ஆயிரம் தடவை சொல்லுவேன் நீ கேள் இந்நாள் வரைக்கும் ஓலா ராப்பிடோன்னு புக் பண்ணி மாசத்துக்கு பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிருக்கேன் இந்த காசு எல்லாத்தையும் நான் வேலைக்கு போனதுலேருந்து சேர்த்து வச்சுருந்தே இந்த நேரத்துக்கு என்னோட ட்ரீம் பைக் நான் புக் பண்ணிருக்கேன் லிச்சே என்ன யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க நான் போறேன் நான் எங்கேயாவது போறேன் சரி சரி அப்போ உனக்கு பைக் வேணாமா சரி அந்த சீட்டு காசை நான் வேற எதுக்காவது வச்சிக்கிறேன் ஆமா என்ன சொல்றேன் இல்ல சீட்டு காசு எடுத்தேன் உனக்கு பைக் வாங்கி தரலான்னு தெய்வம் நீதாம்மா தெய்வம் உனக்கு என்னம்மா வேணும் இப்போ என்னதானே வேணும் என்ன கேளுமா நான் வாங்கிட்டு வரமா எல்லாத்தையும் நம்புது லூசு. நீ சேரவே விட மாட்டாங்கடா. உடனே நினைச்சு நைட் எல்லாம் அழுது அழுது. என் கண்ணு மூஞ்செல்லாம் வீங்குனது மிச்சம். நம்ம லவ அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்கடா. என்னால உன்னை மறக்கவும் முடியல. நீ இல்லாம என்னால இருக்கவும் முடியாது. பேசாம என் கல்யாணத்துக்காக என் வீட்ல கொஞ்சம் நகபான எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. நான் வேணா அதை எடுத்து. ஏய் ஏய். எங்கடி அது? குடு. எங்கடி காணோம்? எதமா கேக்குற? ஏய் உன் காதலுக்கு காரணமானவ யாரு அவன் பேர் என்ன சொல்லுடி அவன் பேரு அவன் பேரு பி எம் நம்ம வெற்றிமாறன் டைரக்டர் சார் இருக்கார்ல அவரு கூட அவனை தான் வச்சிருக்காரு இவ்வளவு நேரம் பைக் பத்தியா சொல்லிட்டு இருந்த நீ எப்படி இப்படி பைக் மேல பைத்தியமான காலேஜ்ல இருந்தே அப்படிதானமா மா நினைச்சு பாரு நீயும் அப்பாவும் எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்கீங்க சரியா ஷோரூம்ல அந்த போர்வை இப்படி எடுக்கும்போது அப்படியே பல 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 கீழே எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏத்திட்டு அந்த ஹேண்டில் பேரில் இப்படி கையை வச்சு ரைஸ் பண்ணா அப்படியே காத்தடிக்குமா என் முடியெல்லாம் பறக்கும் அம்மா நான் உன்னை மார்க்கெட்டு கூட அதுலேயே கூட்டிட்டு போவோம்மா அப்பாவை ஆஃபீஸுக்கும் கூட்டிட்டு போவேன் அப்படியே மாசா இருக்கும்மா அர்ச்சனா அம்மா உனக்கு பைக் வாங்கித் தரேன் அதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோமா ஏமா இல்ல உனக்கு பைத்தியம் முத்தி போறதுக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோ உனக்கு காலாகாலத்துக்கு ஒரு நல்லது பாத்துருவா இல்ல புரியல எனக்கு என்ன பார்த்தா நான் பைத்திய மாதிரி இருக்கா இல்ல கேக்குறேன் என் வயசு பொண்ணுங்களா எவன் உனையா வந்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு வீட்டு வீட்டுல ஓடி போகுது ஆனா அண்ணா எனக்கு ஒரு பைக் பிடிச்சிருக்கு ஒரு ஆசையில பைக் வாங்கி கொடுங்கன்னு கேட்டா அதுக்கு என்ன பார்த்து பைத்தியங்கிற என்ன பார்த்து பைத்தியங்கிற பைத்தியம் பைத்தியம்